வணக்கம் தோழர்களே. தமிழக வெற்றி கழகம் நேத்தி நேரம் முளைச்ச காளான், நேத்தி நேரம் கலந்த கத்துக்குட்டி கட்சி. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கதறி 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 ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கைக்குள்ள போக வேண்டியதுக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் இப்படின்னா மொத்த கட்சியுமே அப்படிதான், அவ்வளவு அட்ராசிட்டி. இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் கடந்த ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ள பண்ண அட்ராசிட்டிஸ் இருக்குல்ல, அலப்பறை இருக்குல்ல, அது வேற லெவல் அலப்பறங்க. அதுல முதல்ல பார்த்தோம்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தினுடைய செயலாளர் தமிழக வெற்றி கழகத்துக்கு லெப்ட் பாண்டின்னு ஒரு ஆளு, அவருடைய பிறந்தநாளை கொண்டாடுறாங்க. எப்படி? ரோட்ல இருக்கிற எல்லா ரோடையும் பிளாக் பண்ணி நடு ரோட்ல காரை நிப்பாட்டி அதுல இவர் ஏறி நின்னுக்கிற சுத்தியிலும் தொண்டர்கள் அப்படி புடை சூழ கிரேன் இருக்குல்ல அதுல மாலையை தூக்கிட்டு வந்து இவர் கழுத்துல போட பெரிய லெவல் அலப்புறாங்க. ஒட்டுமொத்த மக்களும் கடுப்பாயி காண்டாகி கடைசியில போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்ப லெப்ட் பாண்டி மேல வழக்கு பதியப்பட்டிருக்கு. தவெக இன்னும் அரசியலவே சந்திக்கலங்க. அரசியல்னா என்னன்னே தெரியாத கத்துக்குட்டிங்க. அரசியல் மட்டும் கிடையாது, அரசியலை எப்படி பின்பற்றி போகணும், என்ன சித்தாந்தம் இருக்குன்னு எந்த தெளிவுமற்ற ஒரு கட்சி. அந்த கட்சியில தொண்டைங்களன் பேர்ல ரசிகர் கூட்டத்தை திரட்டி வச்சுக்கிட்டு அதுங்க ரோட்ல நின்று தங்களை பெரிய ஆளா நினைச்சுக்கிட்டு அலப்பறம் பண்ணுதுங்க. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, வேற லெவல் அலப்பறையா. இங்க இப்படின்னா தூத்துக்குடி மட்டும் தான் பங்குக்கு சும்மா விட்டுருமா? தூத்துக்குடியில ஒரு அலப்பறம் நடந்திருக்குங்க. இந்த மாநாட்டுக்கு செயல் திட்டங்களை வகுப்பதற்கு ஒரு கூட்டம் கூட்டுறாங்க. அந்த கூட்டத்துல நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. அதுல ஒரு அம்மா கலந்துக்கிறாங்க. அவங்க பேரு அஜிதா ஆக்னல். இந்த அஜிதா ஆக்னல் வந்து அந்த மாவட்டத்துல ஏதோ ஒரு பொறுப்பாளரா இருக்காங்க. அவங்க இந்த கூட்டத்தை கூட்டினோடனே பெரிய மாலை என்ன, கிரீடம் என்ன, மலர் கிரீடம் என்ன, அப்புறம் ரூபா நோட்ல மாலை என்ன, ஒரு பெரிய அலப்பறம் நடந்திருக்குங்க. பயங்கரமான அலப்பறம் நடந்திருக்கு. அந்த அஜிதா ஆக்னல் வந்து சும்மா கதற விட்டுருக்குறாங்க. அந்த தொண்டைங்கெல்லாம் அவங்கள அப்படியே கொண்டாடி தூக்கி இருக்கிறாங்க. பாருங்களே, அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு புரியும். சரி, இவங்க தான் அலப்புறன்னா கோஷ்டி மோதல். ஒரு கட்சி ஆரம்பிச்சு பதவிக்கு வந்து பொறுப்புக்காக கோஷ்டி மோதல் நடக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அரசியல் கட்சியில ஒரு கோஷ்டி சேர்ந்துக்கிட்டு எல்லாம் உருப்படாத வேலையும் பார்ப்பாங்கன்றது இன்னும் பார்த்துருக்கோம். ஆனா நேற்று நேரம் ஆரம்பிச்ச கட்சி இன்னும் அரசியல் தெளிவடையாத ஒரு கட்சி, அரசியல்னா என்னன்னு தெரியாத கட்சி, தேர்தலை சந்திக்காத கட்சி, இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா கோஷ்டி மோதலாம். அதுலயும் பாலா கோஷ்டியா ஆக்னல் கோஷ்டியா அப்படின்னு உள்ள புகுந்து அடிச்சிருக்கிறாங்க தூத்துக்குடியில. தூத்துக்குடியினுடைய தந்தை குரூஸ் பெர்னாண்டஸ் அவருக்கு 155வது பிறந்த நாள் விழால மாலை போட போயிருக்கு. இந்த மாலை போட போறதுல பிரச்சனை இல்லைங்க. முதல்ல பாலா கோஷ்டி போய் மாலை போட்டிருக்கு. போட்டுட்டு வெளியே வர அடுத்து அஜிதா ஆக்னல் கோஷ்டி போய் மாலை போட்டிருக்கு. போடுங்க சந்தோஷமா வாங்கன்னு பார்த்தா இந்த பாலா கோஷ்டி என்ன பண்ணிருக்கு, வருங்கால மாவட்ட தலைவரே மாவட்ட செயலாளரே அப்படின்னு அவங்க அடிச்சு கூட, இந்த பக்கம் அஜிதா கோஷ்டி வருங்கால மாவட்ட தலைவரே வருங்கால பிரைம் மினிஸ்டரே அப்படின்னு இவங்க அடிச்சு விட, ஆளும் பெருமா ரெண்டு பக்கமும் நின்று கோஷம் போட்டு தூத்துக்குடியவே கதற விட்டுருக்கானுங்க இந்த கும்பல். அலப்பறை எதுக்குயா, பொறுப்புக்கே வரல, தேர்தலையே வாங்கல, ஆனா பதவி போட்டி சண்டை. ஏன்னா அங்க இன்னும் மாவட்ட பொறுப்பாளர் நியமிக்கப்படல, அதுக்காக அங்க இருக்கிற 2-3 கும்பல் கோஷ்டி மோதல்ல ஈடுபடுது. இது ஒரு பக்கம். இதெல்லாம் தாண்டி இன்னொருத்தர் ராஜான்னு பேரு, விஜய கட்டி பிடிச்சு போட்டோ எடுத்திருக்காரு. அவர் என்னடா பண்ணாருன்னா, இந்த யானை தந்தத்துல யானை சிலை, யானை தந்தத்திலே யானை சிலை செஞ்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி 3 பேர் பிடிபட்டாங்க, 12 பேர் அரெஸ்ட் ஆனாங்க தெரியுங்களா? அதுல ஒருத்தர் ராஜான்றவர் இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளரா இருக்காரு. அவரை பாருங்களேன், பாபநாசம் தெற்கு ஒன்றிய தலைவராக இந்த தாவேக்காவில ராஜா இருக்காப்ல. பாபநாசம் தொகுதியினோட தெற்கு ஒன்றிய தலைவரே அவர் தான். அவரு விஜய் கூட பயங்கர நெருக்கமா இருக்கிறாரு. அதோட போட்டோ எடுத்து போட்டிருக்காரு. கடைசியில பார்த்தா 6.50 லட்சம், 6 கோடியே 50 லட்சம் மதிப்புடைய யானை தந்த சிலைகளை கடத்திய விவகாரத்துல சிக்கி ஜெயிலுக்கு போயிருக்காரு. இப்ப என்ன அப்படின்னா, நாங்கள் ஊழலை ஒழிக்க பிறந்தவர்கள், நாங்கள் இந்த நாட்டை நட்டமா நிக்க வைக்க பிறந்தவர்கள், நாங்க வந்த பிறகுதான் தமிழ்நாடே தலைகீழா மாறும் அப்படின்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முற்றிலும் கோணலா இருக்கே. முதல் கோணல் முற்றிலும் கோணல் தானே. கட்சி ஆரம்பிக்கல, அரசியலுக்குள்ள வரல, அரசியல் என்னன்னு யாருக்கும் தெரியல. ஆனா அதுக்குள்ளேயும் வந்து இங்க ஒருத்தன் சிலை கடத்துறான், ஒருத்தன் நடுரோட்டம் மறிச்சுக்கிட்டு மாலை ஓட்டுட்டு இருக்கான். உரமா என்னன்னா ஊருக்குள்ள போய் மலர் கிரீடம் வச்சுக்கிட்டு ஒரு சால்களை செட்டப் பண்ணி அங்க போய் கோஷ்டி சண்டல் போட்டுக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குதுங்க தமிழக வெற்றி கழகத்துல? ஊழலை ஒழிக்க பிறந்தவரும் உன் கட்சியவே காப்பாற்ற முடியல, கட்சியில இருக்கிற தொண்டர்களை வழிநடத்த முடியல, கட்சியில இருக்கிற தொண்டர்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுக்கப்படல. முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிச்ச உடனே நேரா தேர்தல் நின்னு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா? முத களத்தை கட்டவே இல்லைங்க. கட்சி தொண்டர்களா ரசிகர் மன்றம் மாதிரி திரியிறாங்க. கட்சி எப்படி இருக்கணும், ரசிகர் மன்றம் எப்படி இருக்கணும்? ரசிகர் மன்றம் கட் அவுட் வைக்கலாம், பாலாபிஷேகம் பண்ணலாம், குத்தாட்டம் போடலாம், வீட்டுக்கு போகலாம். ஆனா கட்சி அப்படி இல்லை, கருத்தியெல்லாம் செயல்பட வேண்டிய இடத்துல இருக்கு. அப்ப அதை கத்துக் கொடுக்கணும்ல கீழே இருக்கிறவங்களுக்கு. இல்லைன்னா மாவட்ட வாரியா கோஷ்டி சண்டையெல்லாம் அடிச்சிச்சாவான், காசுக்காரன் பதவிக்கு வருவான். இல்லைன்னா இப்படி சில திருட்டுல ஈடுபட்டு அந்த காசை கொண்டு வந்து கட்சிக்கு செலவழிக்க ட்ரை பண்ணுவான். இதெல்லாம் சரி பண்ணணும்ல.
அப்ப ஊர் ஊரு ஒவ்வொரு ஊருக்கும் இருக்கிற தவெக தொண்டர்களை திரட்டி அவங்களுக்கு அரசியல் பயிற்சி வகுப்புகளை நடத்தணும்ல. இதெல்லாம் விட்டுட்டு நாங்க ஒரே தேர்தல்ல முதலமைச்சர் ஆயிடுவோம், நாங்க கூட்டணி ஆட்சி வைக்க போறோம், எல்லாருக்கும் தார வைப்போம்னா அம்புட்டு ஆசையெல்லாம் ஆகாது மிஸ்டர் விஜய். அவ்வளோ ஆசை ஆகாது. ஏன்னா இது தமிழ்நாடு, இந்திய மாநிலங்களே நம்பர் 1 வளர்ந்துருக்கிற மாநிலம். கல்வியில, மருத்துவ கட்டமைப்புல, சுகாதாரத்துல, வேலை வாய்ப்புல எல்லாத்துலயும் இந்தியாவின் குறியீடை விட மேல நிக்கிறோம். இங்க வந்து உங்க உருட்டெல்லாம் செல்லாது. அதுக்கப்புறம் அவங்க அடிச்சு அடி இருக்கு பாருங்க, திமுகவும் அதிமுகவும் அரண்டு போனார்கள். நான் கூட அப்படி என்னடா நடந்துச்சுன்னு பார்த்தா 93 லட்சம் உறுப்பினர் சேர்க்கையாம். 93 லட்சம் உறுப்பினர் சேர்க்கைக்கே திமுக அலறுது, அதிமுக கதறுது அப்படின்னு போட்டு தெரியுது இந்த கும்பல். நீங்க உறுப்பினர் சேர்த்தா அத்தனை பேரும் உங்களுக்கு ஓட்டு போடணும் தம்பி, அப்பதான் அது வந்து கட்சிக்கானதா மாறும். மிஸ்டு காலில் உறுப்பினர் பதிவு சேர்க்கறதெல்லாம் மேலேயே கிடையாது, அது ஒரு அரசியலும் கிடையாது. நேரா மக்களை சந்திச்சு அவங்கள உறுப்பினராக சேர்த்து அவங்கள அரசியல் படுத்தினாதான் உங்க கூட நிற்பாங்க, சரியா? அதை விட்டுட்டு அதை வச்சு இவங்க மறந்துட்டாங்க, அவங்க அரண்டுட்டாங்க, இவங்க கதறிட்டாங்க, இவங்க பதறிட்டாங்கெல்லாம் போடக்கூடாது. நல்லபடியா வளருங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் போட்டு பயங்கரமா கதறிந்தாங்க தவெக. அது என்னடானா, தலைவர் நிக்கிற தொகுதியை நாங்க தேர்ந்தெடுத்துட்டோம், அவர் முதல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற தொகுதி நாகப்பட்டினம் தொகுதி, அங்கதான் நிக்க தலைவர் விரும்புறாரு. அதுக்கப்புறம் என்னன்னா தூத்துக்குடியா, அப்புறம் அரியலூரா, இங்கதான் தலைவர் நிக்க போறாராம் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டு கிடக்குது. எங்க நின்னாலும் மக்கள் ஏத்துக்கணும் மிஸ்டர் விஜய். அதுக்கான தெளிவான அறிவும் செயல் திட்டமும் கையில இருக்கணும். இல்லைன்னா சீமானுடைய தம்பியா 20ஓட 21 போய் நிக்க வேண்டியதுதான். ஏன்னா 20 கட்சிக்கு மேல திமுக எதுக்குது, நீங்க 21வது கட்சியா உட்காருங்க ஓரமா கூப்பில, அதுதான் நடக்க போகுது. அதனால அலப்பறையை குறைச்சிட்டு அரசியல்ல இறங்க பாருங்க, சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம், மெயினான விஷயமே அதான், நம்ம புஸ்ஸி ஆனந்தோடைய அறிக்கை பயங்கரமா கதறி இருக்காப்ல, இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை, வேணும்னே எங்க தமிழக வெற்றி கழக மக்கள்கிட்ட அளப்பறையா போய் சேர்ந்திருக்கு, அளப்பரிய ஆதரவை பெற்றிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை வந்து திசை திருப்பணும், நீர்த்து போக வைக்கணும், அவங்க மேல விழுகிற அத்தனை ஈர்ப்பையும் காலி பண்ணணும்னு தான் எங்களை வேணும்னே திசை திருப்புறாங்க. அதிமுகவோடு நாங்கள் கூட்டணி வைப்பதாக தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் விமர்சகர்கள் என்கிறவர்கள் தற்குறித்தனமாக பேசுகிறார்கள் இருக்கார். அரசியல் விமர்சகர்கள் உங்களுக்கு தற்குறினா விஜய் யாரு? அட்ராசிட்டி பண்ணிட்டு ஊர் பையன் சொத்தை ஆட்டைய போட்டுட்டு நானும் பொதுச் செயலாளர் நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் யாரு? அங்க பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்டு, இங்க பாண்டிச்சேரி, அங்க இருக்கிற பிரெஞ்சு பீப்புள் வயசானவங்களுடைய வீடெல்லாம் அவங்களுடைய நாலெட்ஜே இல்லாம போலி பத்திரத்தின் மூலமா உங்க பேர்ல மாத்திக்கிட்டீங்களே மிஸ்டர் புஸ்ஸி ஆனந்த், அதுக்கு பேர் என்ன? யோக்கியத்தனமா? ஒரு வீட்டுக்குள்ள போய் பணத்தை தூக்கி போட்டு அந்த வீட்டை பாதி விலைக்கு எழுதி வாங்குனீங்களே, அதுக்கு பேர் என்ன? இவ்வளவு ஊழலும் இவ்வளவு கேடுகட்டத்தனத்தையும் பண்ணிக்கிட்டு நீங்க ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு விஜய பலிகடாவாக்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
இது யோகி என்னன்னா அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையில் இருக்கிற தற்கூரிகளாம். தற்கூரினா என்ன தெரியுமா? ஒரு வாசனையும் அரசியல் இல்லாம தான் தோன்றித்தனமா உட்காந்துட்டு உருட்டுறதுக்கு பேரு தற்கூரித்தனம். அதாவது உங்க கட்சிக்காரங்க உருட்டுற மாதிரி. இதுல புஸ்ஸி ஆனந்த்கிட்ட நான் கேட்கிறேன், விஜய் தானே கட்சியினுடைய தலைவர், அப்ப அந்த மேடையில அவரைத்தானே கொண்டாடி தீர்த்திருக்கணும். ஆனா எல்லாரும் ஒன்ன சுத்தியே நிக்கிறாங்களே மிஸ்டர் புஸ்ஸி ஆனந்த், அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அப்ப கட்சியினுடைய முகமாக விஜயை வச்சுக்கிட்டு, கட்சியை உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு, தொண்டைங்களை உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு எப்ப வேணாலும் விஜயை கழட்டி விடுவீங்க. அதான் நிலைமை. ஏன்னா நீங்க அப்படி ஆளுதான். ஏன்னா பாஜகவுக்கு சொம்படிக்கிறவர் தானே. நான் இன்னொன்னு தெரியாம கேக்குறேன், ஐயோ அப்பா நாங்கெல்லாம் அப்படி இல்லை, அதிமுக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு இன்னைக்கு கதறீங்களே. மாநாடு நடந்து எத்தனை நாள் ஆச்சு? போன மாசம் 27 நடந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆக போகுது. ஒரு மாசமா வேடிக்கை பார்த்துட்டு இன்னைக்கு என்ன திடீர்னு ஒரு அறிக்கை? கடந்த ஒரு 15-20 நாளாவே அதிமுக உங்களுக்கு அடிச்ச சொம்பு இருக்கு பாருங்க, வேற லெவல் சொம்பு. அர்ஜுன் சம்பத்து கூட பாப்பானுக்கு அந்த அடி அடிச்சிருக்க மாட்டார். அப்படி ஒரு அர்ஜுன் சம்பத் அடிச்ச சொம்பை விட நீங்க அதிமுக அடிச்ச சொம்பு பெருசு. விஜய்னா யார் தெரியுமா, விஜய்னா அப்படி நேர்மையானவர் அப்படிலாம் அடிச்சாங்க. ஆனா நீங்க அமைதியா வேடிக்கை பார்த்தீங்க. நேரடியாகவே எடப்பாடியார் விஜயோட நாங்க கூட்டணி வைப்போம், இப்ப என்ன அப்படின்னு கேட்கிற அளவுக்கு பேசினார். அப்ப அதிமுகவுல இருக்கிற பெரிய தலைகள் எல்லாம் விஜய பேசியதும் விஜய கொண்டாடியதும் அவங்களோட கூட்டணி வைப்போன்னு அரசல் புரசலா பேசினதுக்கு அப்புறம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமும் 20 நாள் கழிச்சு வந்து இங்க அறிக்கை கொடுக்குறீங்க. அப்ப உள்நோக்கம் என்ன? அதிமுகவோடு உங்கள் பேரம் படியலையா? அதிமுகவோடு உங்களுக்கு இந்த சீட்டு பிரச்சனை ஓடுதா? அல்லது முதலமைச்சர் யாருன்ற பிரச்சனை ஓடுதா? இதுல தாங்கிக்க முடியாம தான் நீங்க வெளியே வந்து கதறிட்டு கிடக்குறீங்களா? முதல்ல வெளிப்படையா பேசுங்க மிஸ்டர் புஸ்ஸி ஆனந்த். நீங்க அதிமுக கூட கூட்டணி இல்லை, திமுக உங்களுக்கு எதிரி, அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்காரங்க உங்களோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்ல சீமானு. அப்போ இங்க இருக்கிற கட்சிகளோடலாம் இல்லைன்னா ஒரே ஒரு கட்சி தான் பாக்கி இருக்கு, அது bjp கூட்டணி. அப்போ உங்க கூட்டணியும் bjp யோட சேர போறீங்களா? அல்லது bjp கூட்டணியை உங்களோட சேர்த்துக்க போறீங்களா? ஏன்னா நீங்க சொல்லாத ஒரே கட்சி அதுதான். பிரிவினைவாதம் பிரிவினைவாதம் சொன்னீங்க. சீமான கூட நாங்க பிரிவினைவாதியை தான் பாக்குறோம். அதனால அந்த சொல்லுக்கு அர்த்தமே கிடையாது உங்க அரசியல்ல. bjp எதுக்குறேன்னு உன்னால சொல்ல முடியல. அப்ப முதுகெலும்பே இல்லாத ஒரு ஆள் இந்த நாட்டுக்கு வந்து நட்டமா நிப்பாட்டுவீங்களா? முதுகெலும்பு இல்லாத விஜய் என்ன பண்ணுவாரு? வெளிப்படை அரசியல் பேசுங்க. நான் பேசுறேன்ல, வெளிப்படை அரசியல் பேசுங்க. அதுதான் ஒரு கிளாரிட்டி மக்கள் கொடுக்கும். இப்ப நான் என்ன சந்தேகப்படுறேன்னா, bjp யினுடைய பி டீம் நம்ம சொன்னது சரியா இருக்கு. நான் அதிமுகவோட நிக்க மாட்டேன், நாம் தமிழரோட நிக்க மாட்டேன், ஏன்னா மேடையில நாம் தமிழரையும் போட்டாச்சு. அப்புறம் திமுகவுக்கு நாங்கள் எதிரி அப்படின்னா நீங்க யாருக்கு நண்பன்? bjp க்கு நண்பன். சோ bjp க்காக ஓட்டை பிரிச்சு விடுறதுக்காக உங்களை பலிகடாக்குறாங்க மிஸ்டர் விஜய், திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க பலிகடா. மிஸ்டர் புஸ்ஸி ஆனந்த், இந்த தற்குறி அதெல்லாம் உங்களோட வச்சுக்கணும். அத்தனை மொத்த தற்குறியும் சேர்த்துக்கிட்டு ஒரு கட்சியை தூக்கிட்டு வந்து நின்றுட்டு, மூளையே இல்லாத ஒரு கும்பெல்லாம் சேர்ந்து ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு அதுக்குள்ள உட்காந்துக்கிட்டு அரசியல் பேசுறவங்களை தற்குறின்வீங்களா? முதல்ல உன் தொண்டைங்க பண்ற தற்குறித்தனத்தை நிப்பாட்டுங்கய்யா, அப்புறம் அடுத்தவங்க கிட்ட வந்து மோதுங்க.